உங்களுக்கு நல்ல பேர் வேணுமா? யார்கிட்ட இருந்து வேணும்? யார் சொல்லணும்? யாரு சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க? ஆண்டவர் நல்ல பேரு ஒரு மனுஷனுக்கு கொடுக்குறாரு. உங்களுக்கு நல்ல பேர் வேணும்னா நான் ஒரு ஐடியா சொல்றேன். நீங்க சாவணும். நீங்க செத்தாதான் உங்களுக்கு நல்ல பேர் இருக்கும். உயிரோடு இருக்கிற வரைக்கும் மனுஷங்கிட்ட இருந்து நீங்க நல்ல பேர் வாங்கவே முடியாது. அதனாலதான் உலகத்துல இருக்கிற மனுஷங்கிட்ட நமக்கு ஒரு சாட்சி வேணும், நமக்கு ஒரு நல்ல பேர் வேணும், நம்ம இவங்கள மெச்சிக்கணும், அவங்க நம்மள மெச்சிக்கணும். ரொம்ப டிப்ரெஷன் ஆகுறோம்ல, யாராவது நமக்கு ஒரு நல்ல பேர் சொல்ல மாட்டாங்களா? நம்ம அழகா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்களா? நல்லா திறமையா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்களா? நல்லா படிச்சிருக்குங்கன்னு சொல்ல மாட்டாங்களா? ஏதாவது ஒரு காம்ப்ளிமெண்ட்ஸ் மனுஷங்கிட்ட இருந்து வாங்கணும். நம்ம ஒரு எவ்வளவு துடிக்கிறோம், போராடுறோம். ஆண்டவர்கிட்ட இருந்து நமக்கு சாட்சி வேணும். பாருங்க, ஒரு பிரபலமான ஒரு நடிகர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஓட்டு கேட்டாரு, ஜனங்களை சந்திச்சாரு, எவ்வளவு உதவிகள் செஞ்சாரு. அப்பெல்லாம் ஒரு மனுஷனும் நல்லவன்னு சொல்லல. ரொம்ப காமெடி பண்ணி ட்ரோல் பண்ணி காலி பண்ணிட்டாங்க. இப்ப பாருங்களேன், செத்துட்ட பிறகு பாருங்களா, ஐயோ அவர் நல்லவரு, வல்லவரு, வள்ளலு. இதாங்க இந்த உலகம். இந்த உலகத்துல வருகிற நல்ல பேருக்காக நம்ம எவ்வளவு போராடுறோம் தெரியுமா? ஐயோ இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே, அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே. ஆண்டவர் சொல்றாரு யோப பார்த்து, உத்தமன் சன்மார்க்கனாகி யோபுன்ற வார்த்தை சாட்சி யாருக்கிட்ட இருந்து வருதுன்னா ஆண்டவர்கிட்ட. இந்த மனுஷங்கிட்ட இருந்து வர்றதெல்லாம் வந்து அது காம்ப்ளிமெண்ட்ஸா எடுத்துக்காதீங்க. அது சும்மா நம்ம இந்த உலகத்துல வாழற வரைக்கும் ஒரு கேமிங் மாதிரி. உங்களை கெட்டவங்கன்னு சொன்னாதான், நீங்க மோசமானவன்னு சொன்னாதான் நீங்க உயிரோடு இருக்கீங்கன்னு அர்த்தம். செத்துட்டாதான் சிலை வைப்பாங்க. வாழற வரைக்கும் இங்க ஒரு இலை கூட வைக்க மாட்டாங்க. சோறுக்கு வாழற வரைக்கும் ஒரு இலை வைக்க மாட்டாங்க. ஆனா செத்துட்ட பிறகு சிலை வச்சு தியாகி ஆக்கிடுவாங்க. ஆண்டவர்கிட்ட சாட்சி வாங்க பாருங்க. மனுஷங்கிட்ட இருக்கிற சாட்சி எல்லாம் விருதா. May God bless you. Amen.